வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை ஆசான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சுக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை வழிநடத்தி தருவாராக. இந்த நல்வாய்ப்பினை நல்கிய சுப்ரீம் குண்டலினி யோகா சொசைட்டி மற்றும் சிங்கப்பூர் ஸ்கை ட்ரஸ்ட், தாய்லாந்து தவ மையம் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்தவர் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அவர்களுடைய பயிற்சிகள் எல்லாம் அற்புதமான சக்தி வாய்ந்தவை, மந்திர சக்தி உடையவை. இந்த பயிற்சிகளை செஞ்சாலே போதும். வாழ்க வளமுடன். நினைப்பதெல்லாம் நடக்குமா என்ற தலைப்புல தான் இப்ப நம்ம சிந்திக்க போறோம். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. அப்ப இந்த ஒரு வரியே போதும். நம்ம வந்து நினைச்சதெல்லாம் நடந்துடுச்சு அப்படின்னா அப்ப கடவுளுக்கு என்ன வேலை இருக்கு, இறை சக்திக்கு என்ன வேலை இருக்கு, அப்ப எங்க தவறு நடக்குது? மகரிஷி வந்து கண்டிப்பா நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ நடக்கும்னு சொல்றாங்கன்னா மன தூய்மையாக இருக்கும்போது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் இப்ப நம்ம ஒவ்வொரு எக்ஸாம்பிளா பார்க்கலாம். நம்ம நினைப்பு, அதாவது எண்ணம் வேறு, நாம் வேறு அல்ல. நாம எண்ணம் தான் நாமா உருவம் மாறுறோம், அதுவாக மாறுறோம். அப்ப அது காலம், டைம், அதாவது காலம், இடம், பருமன், இயக்கம். இந்த காலம், பருமன், தூரம் எல்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த நான்கு விஷயங்கள், நான்கு வித தன்மைகளோடு இயங்கிக்கிட்டு இருக்கு இந்த எண்ணம். இந்த காலத்தை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா டைம்னு சொல்றோம் ஆங்கிலத்துல, இடைவெளின்னு சொல்லலாம், அந்த டியூரேஷன்னு சொல்லலாம், அந்த ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லலாம். இடம் அப்படிங்கிறது அது ஒரு இடத்தை ஆக்குபை பண்ணுது. ஒரு இப்போ ஒவ்வொரு பொருளாக இருந்தாலும் ஒவ்வொரு செயலாக இருந்தாலும் எண்ணமாக இருந்தாலும் அந்த எண்ணம் என்னவோ அதுக்குண்டான இடத்தை அது நிரப்பிக் கொள்ளுது.
பருமன் அப்படிங்கிறது அதனுடைய கொள்ளளவு, வால்யூம் அப்படின்னு சொல்லுவோம். இயக்கம் அப்படிங்கிறது ஆற்றல், சக்தி. அப்ப இந்த வித நான்கு வித தன்மைகளோடு இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப அதையெல்லாம் கடந்து மௌன நிலை அடைந்தும் மாறி மாறி நிற்கும் மாயாஜால பொருள் என்கிறார் மகரிஷி. நான் சொல்லலை, இது மகரிஷி சொன்னதான். அப்ப நம்மளுடைய உள் எண்ணத்தின் நிலையை அறிந்து கொண்டால் நம்மை அறிந்து கொண்டதாக பொருள். அப்போ இதுல ஒரு ரெண்டு ரூல் நம்ம பார்க்கலாம். இப்ப நினைக்கிறது நடந்துச்சு அப்படின்னா அது இறை சக்தியோட டைரக்ஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது நம்மளை வழிகாட்டுது. இந்த என்ன நினைக்கிறது நடக்குது அப்படின்னா அது இந்த நீ சரியான பாதையில போயிட்டு இருக்க, அது டைரக்ஷன் காட்டுது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நம்பலாம். இதே நினைச்சது நடக்கலைன்னா அல்லது நினைச்சது கிடைக்கல அப்படின்னா அது இறை சக்தியோட ப்ரொடெக்ஷன் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதாவது அது நம்மளை பாதுகாக்குது. அப்போ அந்த எதுக்காக பாதுகாக்குதுன்னா, இந்த நினைச்சது நடக்கல அப்படின்னா அது என் ஏதோ ஒரு தவறான எண்ணமாக இருக்கும், இல்லைன்னா அதுக்குண்டான காலம் நமக்கு வரலன்னு அர்த்தம், இல்ல அதுக்குண்டான தகுதியை நாம வளர்த்துக்கல அப்படின்னு அர்த்தம். அப்ப இது எல்லாமே இருக்கு. இப்போ ஒண்ணு ஒரு எண்ணம் வந்து தீவிரமா நினைக்கிறோம், அது நடக்கல அப்படின்னா அப்ப அதுக்குண்டான காலம் நேரம் கூடி வரல அப்படின்றது பொருள். இல்லைன்னா நம்மள டேக் டைவர்ஷன், இது உனக்கானது அல்ல அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிற மென்டாலிட்டியை நாம வளர்த்துக்கணும், அவ்வளவுதான். அப்போ இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஒரு ஒண்ணு டைரக்ஷன், இன்னொன்னு ப்ரொடெக்ஷனா நாம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த இது நடக்கல அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மென்டாலிட்டி நாம வளர்த்துக்கணும். இப்போ நம்ம வேற பாதைக்கு திருப்பி விடுகிறது அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நினைப்பதெல்லாம் நடக்கும் அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க இல்லையா, அது எப்படி நடக்கும்? இப்ப விழிப்பு நிலையில இருக்க பழகிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. அதுக்குதான் தவம், தற்சோதனை எல்லாமே கொடுத்திருக்காங்க. நம்மளுடைய மன அலைச்சுழல் விரைவு வந்து குறைவாக இருக்கும் போது அது விழிப்புணர்வு. ஆகினையில, துரியம்ல, அப்புறம் தீட்டா வேவ், டெல்டா வேவ், இதெல்லாம் வந்து எல்லாமே இந்த ஆக்கினையும் துரியமும் வந்து விழிப்புணர்வுல நிலைச்சு நிக்கிறதுக்கு உதவும். ஃப்ரீக்குவன்சியை குறைக்கிறதுக்கு ஆக்கினை உதவும். அந்த எட்டுலயே ஏதாவது thirteen cycles to eighty eight cycles per second அப்படிங்கிறது குறைச்சு குறைச்சு குறைச்சு, ஏன்னா எண்ணங்கள் வந்து மோதும். தவம் ஆரம்பத்துல சாதகம் செய்யும் போது எண்ணங்கள் மோதிக்கிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும், குறையாது. தற்சோதனை பண்ண பண்ணதான் அது குறையும். அப்ப நாம தூய்மை ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கறத நம்ம நம்ப முடியும்.
அப்ப ஃப்ரீக்குவன்சி குறைஞ்சி துரியம்ல நிலைக்கும் போது அது எட்டுலயே நிலைச்சு நிற்கும். அப்ப நம்ம மென்டல் ஃப்ரீக்குவன்சி ஆல்பா லெவல்ல இருக்கும், இயங்கும். அதுதான் விழிப்பு நிலையிலேயே விழிப்பு நிலையிலேயே இருக்க பழகிட்டோம் அப்படின்னா மற்றவங்களுடைய எண்ணெய் அலைகள் தீமை விளைவிப்பதாக இருந்தாலும் கூட, உணர்ச்சிக்கு ஊக்கம் கொடுப்பவையாக இருந்தாலும் கூட அவை நம்மை பாதிக்காது அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. உதாரணத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான்கு வான் வாழ்க வளமுடன். விழிப்பு நிலையிலேயே இருக்க பழகிக்கிட்டோம்னா மற்றவர்களுடைய என்ன அலைகள் தீமை விளைவிப்பனவாக இருந்தாலும் உணர்ச்சிக்கு ஊக்கம் கொடுப்பவையாக இருந்தாலும் அவை நம்மை பாதிக்காது. உதாரணமாக நாலு சேனல் இருக்கு. இப்ப டிவி சேனல்ஸையும் நம்ம வச்சுக்கலாம். இப்ப நாலு விதமான வேறுபட்ட நிகழ்ச்சிகள் வேற வேற சேனல்ல ஒளிபரப்பாகுது. அப்போ நம்மளுடைய டிவியை வந்து எந்த அலை நீளத்துல எந்த சேனல்ல வைக்கிறோமோ அது மாத்திரம்தான் இங்க நம்ம பார்க்க முடியும், கேட்க முடியும். இப்ப மத்தவை எல்லாம் வந்து மோதும், ஆனா நம்ம பார்க்க முடியாது, கேட்க முடியாது. அது மாதிரிதான் தேவையற்ற அலைக்கழிப்பும் பாதிப்பும் நம்மை விட்டு விலகி எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலைக்கு ஏற்ப நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். இப்ப நாம என்ன செய்யணுமோ அதை தான் நாம நினைப்போம். நாம என்ன நினைக்கிறோமோ அதை தான் நாம செய்ய முடியும். அப்படிங்கிற அளவுலதான் நம்மளுடைய திறமை வெளிப்படுது. அப்ப இந்த மனித திறமை அதிகரிக்க அதிகரிக்க நாம எங்கு போனாலும் மத்தவங்க அந்த அலையினாலே கட்டுப்பாடு நம் மனதை மதிப்பை உணர்ந்து புரிந்து கொள்ள அவர்களுக்கு எண்ணம் தோன்றும். இப்ப எங்கே போனாலும் நமக்கு வெற்றியாகவே இருக்கும். இதுதான் நம்ம ஃப்ரீக்குவன்சியே அஹ் அப்படியே நிலைக்க செய்துட்டோம் அப்படின்னா நமக்கு மன அலைச்சல் விரைவில் கண்டிப்பாக தவறுகள் நேராது, நேர வாய்ப்பில்லை. விழிப்புணர்வுல யாராவது தப்பு செய்வாங்களா? இந்த இது சுடும் அப்படின்னா நம்ம கை வைப்போமா? வைக்க மாட்டோம். இந்த சாப்பாடு நமக்கு ஒத்து வராதுன்னா அதை சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். அப்போ இந்த இந்த அளவு இப்போ நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போறோம் அப்படின்னா இது இந்த ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்றோம் அப்படின்னா இது நமக்கு தேவையா, இது அதிகப்படியா இருக்குமா, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அளவு முறையோட தான் நாம எல்லாமே பண்ணுவோம். ஏன்னா நம்மளுடைய மென்டல் ஃப்ரீக்குவன்சி அந்த அளவுக்கு அளவோட முறையோட செய்யறதுக்கு பழக்கியாச்சு. இப்ப இதுதான் நாம இங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்போ அப்படி எங்கேயாவது வெற்றி இல்லாமல் தடை ஏற்பட்டா கூட அப்ப அந்த தடையினால் நமக்கு கெடுதல் கிடையாது. எங்கேயோ நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கல அப்படின்னா அதுக்காக நாம பயப்பட வேண்டாம். நம்மை திருப்பி விடுவதற்காக இந்த அலை நீளத்தில் தேவையில்லாதவற்றை தள்ளிடுது. அப்ப அதனால அந்த வேலை நடக்கல அப்படின்னு நாம எண்ணி அமைதி அடைந்தால் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அந்த வேலை நடக்கணுமோ அப்போ அது தானாகவே நடக்கும். இப்ப நான் வந்து தவ மையம் ஆரம்பிக்கணும்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் நினைச்சேன். ஆனா அது இப்பதான் அந்த ரெண் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எனக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க. ஆனா இப் இந்த twenty twenty five January first தான் நான் வந்து ஓப்பன் பண்ணது. அப்ப எல்லா இறையாற்றல் குருவாற்றல் அதற்குரிய காலம் நேரம் முதல்ல அதுக்கு எங்க வீட்டுல சம்மதம் தெரிவிக்கல. இது ஏன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாமே பண்ண முடியுமா அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு டவுட்ஃபுல்லா இருந்தது. ஆனா இது நம்ம பண்ணுனாதான் நம்ம வீட்டுக்கும் மனசுக்கும் ஆரோக்கியம் கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இது செய்ய செய்ய நம்ம வீட்டுல எல்லாருக்கும் ஒரு நல்ல அலையியக்கம் வரும், எல்லாருக்கும் அந்த ஊடுருவி அந்த வாழ்த்தலை போய் நல்லபடியா அவங்க மனசுல வந்து ஒத்து முதியுமாக இந்த எண்ணத்துக்கு வலிமை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருந்ததுனால எனக்கு இந்த சாத்தியப்பட்டது. இப்ப தொடர்ந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வர்றாங்கன்னா கூட அது நாம முழு மனசோட செய்ய முடியுது. செய்யறது தொண்டு செய்ய செய்ய மனசு வந்து அவ்வளோ பூரிப்பா இருக்கு. அப்போ ஒரு எண்ணத்துக்கு எவ்வளோ காலம் தேவைப்படுது? பதின பதினஞ்சுல நினைச்சது பத்து வருடத்துல இருபத்தைந்தாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் அது செயலாயிருக்கு. அப்போ அதற்குண்டான தகுதி இப்பதான் வந்திருக்கு, அதற்குண்டான நேரம் சூழ்நிலை எல்லாம் இப்பதான் வந்திருக்கு. இதுதான் எண்ணத்தோட திணிவு. அப்போ இதை நாம இப்ப புரிஞ்சுக்கலாம். இப்ப எங்க வெற்றி இல்லாமல் இருந்தா கூட நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்ல நடக்கலைன்னா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு நம்ம அமைதி இருந்தா எந்த காலத்தில் எந்த சூழ்நிலையில் எந் அந்த வேலை நடக்கணுமோ அப்ப அது தானாகவே நடந்துவிடும் அப்படிங்கிறது நாம இங்க புரிஞ்சுக்கலாம். மகரிஷி இந்த மாதிரி நிறைய எண்ண திணிவுகள் கொடுத்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் ஒரு நாள் வந்து அவங்க அவங்களோட எனது வாழ்க்கை விளக்கம் புக்ல கொடுத்திருக்காங்க. ரெண்டு நைட்டு வந்து ஒன்பது மணிக்கு தண்டையார்பேட்டையில இருந்து அன்று காலத்தோடு பஸ் கிடைக்காமல் அங்கு அரை மணி நேரம் தாமதம் ஆயிட்டது. பஸ் கிடைக்காததுனால லேட் ஆயிடுச்சு. அப்போ அவங்க கூட வைத்தியர் சொக்கலிங்கம் அப்படிங்கிறவரும் இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வர வேண்டிய வண்டி தவறி தவறிடும் அப்படிங்கிறதுனால இப்போ வண்டிக்கு நம்ம போகணும். அவர் சொல்றாரு அவர்கிட்ட, வண்டிக்கு நாம போகணும், இப்ப நம்ம போய் சேரும் வரையில் வண்டி நகராது அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. அவருக்கு அந்த கூட இருந்தவருக்கு நம்பிக்கை இல்லை. எழும்பூரில் வண்டி புறப்பட வேண்டிய நேரம் இரவு ஒன்பதரை.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒன்பது ஐம்பதுக்கு தான் எழும்பூர் வர முடிந்தது. ஒன்பதரைக்கு ட்ரெயின், ஆனா ஒன்பது ஐம்பதுக்கு தான் வர முடிஞ்சது. ஆனா வண்டி இன்னும் புறப்படாம பிளாட்ஃபார்ம்லயே இருக்கு, ட்ராக்லயே இருக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம் என்னன்னா, வண்டியில ஏறிக்கிட்டாங்க, ஏன் வண்டி தாமதப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா விசாரிக்கும் போது அவங்க சொன்னாங்க, வண்டி காலத்தோடு தான் புறப்பட்டது, உடனே என்ஜின் இன்ஜெக்டர் பைப் உடஞ்சிட்டது, அதற்கு பதில் வேறு பைப் போட்டு தான் வண்டி எடுக்க வேண்டுமாம், அதனால வண்டி அரை மணி நேரம் தாமதமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே வண்டி ஓசையிட்டு கிளம்பிச்சு. இவங்க ஏறின உடனே கிளம்பிடுச்சு. இப்போ வண்டியில உட்கார்ந்திருந்த நண்பர், இது எப்படி உங்களுக்கு தெரியும், அவ்வளவு உறுதியாக வண்டி போகாதுன்னு எப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஒண்ணும் இல்லை, இப்போ நாம யோகா பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், மனதுக்கு அதனால் ஆற்றல் கூடி வரும், நினைக்குமாறு நடப்பதை சிறு சிறு சம்பவங்கள் மூலம் பல தடவை நான் தெரிஞ்சிருக்கேன், அதனால புகை வண்டி கூட நிற்க முடியும் என்று இன்று எனக்கு பட்டது, அதை சோதித்து பார்க்கவே எண்ணத்தை உறுதியாக செலுத்தினேன் அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. இப்ப எண்ணத்தின் ஆற்றலை நான் நன்கு அறிந்து கொண்டேன், அதோடு இம்மாதிரி எனது எண்ணத்தை பயன்படுத்தக்கூடாது என்று இன்று முடிவும் செய்து கொண்டேன் அப்படின்னு. ஏன் இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா, இப்ப இன் ஏன் இதனால் என்ன தவறு அப்படின்னு சொன்னார். அப்போ நான் நம்ம ரெண்டு பேருக்கும் காலத்தோட போக வேண்டி கெ போகிறதுக்கு வண்டி கிடைச்சிருச்சு. ஆனா சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த பிளாட்ஃபார்ம்ல வண்டியில ஏறி கொண்டு புழுக்கத்தில் தவித்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் படும் துன்பத்திற்கு நான் ஒரு காரணமாக இருக்கேன். இப்ப இத்தகைய முறையில் இனி இந்த என்னுடைய ஆற்றலை பயன்படுத்தக்கூடாது. அதுதான் மகரிஷி உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் நடப்பதும் நித்திய கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தருடைய நம்மளுடைய சுயநல நோக்கு இருக்கக்கூடாது. அங்க இத்தனை பேருடைய வருத்தம், அந்த பாதிப்பு, இதெல்லாமும் நமக்குள்ள தாக்கும் அப்படிங்கிறது தான் இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்ப நினைக்கிறது எல்லாம் நடக்கும். அப்ப எப்ப நடக்கும்? மகரிஷி மாதிரி ஒரு தூய்மையான மனிதர் அவங்க கடைபிடித்து வந்த வாழ்க்கை முறை, எண்ணத்தில் அந்த தவ ஆற்றல், அவங்களுடைய ஆஹ் ஜீவவித்து குழம்புடைய அப்படி ஒரு ஒழுக்கமான செறிவு, இந்த ஜீவ எல்லாமே வான்காந்த களத்தோட கலந்து கலந்து அவங்க டெல்டா வேவ்லயே இருந்ததுனால அந்த அலை நீளத்துல அவங்க மனசு எப்பவுமே அப்படியே அவங்க அஹ் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது பயன்படுத்துறதுன்றதை விட அந்த நுண்ணதிர்வு நிலையிலேயே அமைதியான நிலையிலேயே அவங்க இருக்கிறதுனால அந்த எண்ணம் அவங்களுக்கு பலிக்குது. இப்பவும் நாம வந்து இவ்வளவு தூரம் மகரிஷி இல்லைன்னா கூட நம்ம சமாதி ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது. அப்ப அவங்களுடைய எண்ண திணிவு எந்த அளவுக்கு வான்காந்தத்திலையும் இந்த பிரபஞ்ச காந்த களத்திலையும் ஒவ்வொருத்தருடைய அந்த தீட்சையை பெற்ற அன்பர்கள் மூலமாகவும் அவங்களுடைய உயிர்கலப்பு எந்த அளவுக்கு பரவி இருந்தா இந்த அளவுக்கு இன்னைக்கு செயலுக்கு வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றது. நாம இன்னைக்கு எவ்வளவு தூரம் எல்லா வெளிநாடுகள்லயும் மேக்சிமம் இப்ப பரவிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலயும் தவ மையம் ஓபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய அறிவு திருக்கோயில் ஆஹ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. நிறைய வேதாத்திரி கிராமம் இன்னைக்கு நிறைய பரவலாக ஆஹ் முந்நூறு கிராமம் கிட்ட வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னா மகரிஷியுடைய எண்ண திணிவு தான், அவங்களுடைய எண்ண ஆற்றல், தூய்மையான மனசுதான் அதுக்கு காரணம். அப்போ இதனை நல்விளைவு தரும் முறையில் நம்ம பயன்படுத்தி மக்களுக்கு அஹ் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுனால மகரிஷி அத எண்ணத்துக்கு திணிவு கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் மகரிஷியோடைய ஆஹ் எண்ணங்கள் வந்து நிறைவேறிக்கிட்டு இருக்கு, நிறைவேறி வந்தது. அந்த அந்த காலத்துல ஒரு இடத்துல கூட்டம் கூடுச்சு. இப்ப மழை மேகம், அவ்வளோ கரு மேகங்கள், மழை அத்தனை மூவாயிரம் பேரோ என்னமோ இருக்கிறாங்களாம், மூவாயிரமோ பன்னெண்டாயிரம் பேரோ ஏதோ சொன்னாங்க, பெரிய கூட்டம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இப்ப ஞாபகத்துல இல்லை. ஆனா அவ்வளோ இருட்டு கட்டிட்டு மழை நிக்குது, அதாவது மழை வர்றதுக்கு நிக்குது ரெடியா. அப்ப மகரிஷி வந்து நீங்க வீடு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் மழை வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க வீடு சேர்ந்ததுக்கு அப்புறம் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சான். அவங்களுக்கு வந்து அந்த இயற்கையோட ஒத்து முதுமையாக இருந்தது அஹ் அந்த தவ ஆற்றலால மட்டும்தான். இப்ப எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறின். அப்ப எண்ணிய மனதுடன் திட்டமிட்ட காரியங்களை எண்ணியபடியே அடைவார்கள். அத்தகைய எண்ணத்தை செயல் வடிவமாக அஹ் செயல் வடிவ வடிவமாக்குவதில் திடமான மன உறுதியுடையவர்களாக இருந்தால் நிச்சயமாக எண்ணதி அடைவார் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல நம்ம என்ன நாம எப்படி ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா அந்த எண்ணத்துக்கு அந்த ஒரு எண்ணம்னா அந்த ஒரு எண்ணத்துக்கு வலிமை கூட்டணும். அதிகாலையில நாம எழுந்துச்சு நம்ம தவம் செய்யறதோ இல்ல தனாகர்ஷண சங்கல்பம் பண்றதோ நம்மளுடைய உடற்பயிற்சி செய்யறதோ நம்மளுடைய ஒழுக்க பழக்கங்களை நம்மளுடைய உடலுக்கான மனசுக்கான தூய்மைக்கான பயிற்சிகளை நாம செய்ய செய்ய நம்ம நம்ம டீடாக்ஸ் பண்ண பண்ண நம்ம உடம்பும் மனசும் நம்மளுடைய எண்ணமும் தூய்மையாகிறது அனுபவத்துல உணர முடியும். அப்போ இப்ப பல விஷயங்கள் எண்ணங்கள் ஒரே சமயத்துல நினைக்காம ஒரு எண்ணத்துக்கு மட்டும் நாம நினைக்கணும். அது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு குரு வந்து சிஷ்யன் கிட்ட ஒரு கோழியும் கோழி குஞ்சும் கூடையில இருக்கு. அப்ப நிறைய கலர் கலரான கோழி குஞ்சு, அது கழுத்துல வந்து yellow tag, green tag, red tag, black டேகுன்னு போட்டு அது வச்சிருக்காங்க. அப்ப கூடையை திறந்து விட்டாங்க. அந்த ஒவ்வொரு கோழி குஞ்சியும் ஓடி போகுது. இப்ப இதுல வந்து எல்லா கோழி குஞ்சியும் புடிச்சு எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சீடர்கிட்ட சொல்றாங்க. அவங்க இதை பிடிச்சா அது பறக்குது, அதை பிடிச்சா இது பறக்குது. அப்ப ரெண்டு மூணு பிடிச்சாலும் அதுல இருந்து ஒண்ணு பறந்து போகுது.
குருவே எல்லாமே பறந்து பறந்து போகுது, எதையும் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சரி நீ எல்லோ கலர் டேக் போட்ட கோழி குஞ்சை மட்டும் குடிச்சிட்டு வா அப்படின்னு உடனே டக்குன்னு அதை போய் மட்டும் குடிச்சிட்டு வந்தாங்க. இப்படித்தான் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நிறைய எண்ணங்கள், எனக்கு அது நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், ஆஹ் என் பையனுக்கு நல்ல பொண்ணு அமையணும், இப்படி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் நல்ல ப பிள்ளைங்க நல்ல படிப்புல பேரம்பேத்தி நல்லா இருக்கணும், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு எண்ணத்துக்கு மேற்பட்ட எண்ணங்கள் குவியலாக நாம வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு அதை செய்யணும், நாளைக்கு அதை பண்ணணும், நாளான்னைக்கு இதை பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய கமிட்மெண்ட்ஸ் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ அப்ப இதுல ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி என்ன, செகண்ட் ப்ரையாரிட்டி என்ன, ஃபர்ஸ்ட் எதை முடிக்கணும். இப்ப அந்த ஒரு எண்ணத்துக்கு மட்டும் வேல்யூ அதிகமாக நம்ம தவம் செய்யறதுனால கண்டிப்பா அந்த ஒரு எண்ணத்துக்கு நாம அழுத்தம் கொடுக்கும் போது அந்த எண்ணத்துக்கு என்னெல்லாம் சூழ்நிலை தேவையோ அதற்குண்டான உழைப்பு உழைப்பையும் அதற்குண்டான நம்மளுடைய அஹ் நம்ம உடம்பையும் மனசையும் தூய்மையா வச்சுக்கணும், நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கணும். இந்த மாதிரி நாம செயல்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த ஒரு எண்ணம் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த மாதிரி தான் நம்மளுடைய எண்ணத்திணிவு கொடுத்து நம்மளுடைய வளர்ச்சியை நாம பெருக்கிக்கணும். அப்போ இதுல முக்கியமான சில கீ ஆஸ்பெக்ட் அப்படின்னு நம்மளுடைய செல்ஃப் லவ், நம்மள நாம மகரிஷி தனி மனித அமைதி மட்டும்தான் உலக அமைதிக்கு வழிவகுக்கும். அப்பதான் தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, இப்படி அஹ் ஊர் அமைதி, இப்படி உலக அமைதியாக மாறும். அப்ப செல்ஃப் லவ் அப்படி நம்மளை நாம நேசிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப செல்ஃப் அக்செப்டன்ஸ், நம்ம வந்து எதை நம்மளுடைய பலம், நம்மளுடைய குறைகள், குறைபாடுகள் இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள நாம ஏத்துக்கிறதுக்கு பழகிக்கணும். என்கிட்ட இந்த ஃபிளாஸ் இருக்கு, இந்த இந்த பிழைகள், என்கிட்ட குறைபாடுகள் இருக்கு அப்படிங்கறத நாம அக்செப்ட் பண்ணிக்கணும். என்கிட்ட இந்த பலங்கள் அப்படின்லாம் இருக்குன்றதையும் நாம ஏத்துக்கணும். ஸோ அதுதான் embracing who you are, including strengths and imperfections. இப்போ செல்ஃப் கேர், நம்மளை வந்து செல்ஃப் கேர் பண்றது, நம்மளை நாமே கவனிச்சுக்கிறது. நம்ம ஏன்னா பெரும்பாலும் பெண்கள் தங்களை கவனிச்சுக்கிறது கிடையாது. குடும்பத்துக்கு அந்த மாதிரி குழந்தைங்களுக்குன்னே எல்லாம் செஞ்சு செஞ்சு பெண்கள் after forty years, forty five years, fifty years after menopause இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னு உணவு பழக்கம், மகரிஷி அந்த ஐந்தில் அளவு முறை கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாம் நம்ம எண்ணத்தில் இல்லாம செயல்பாட்டுக்கு நாம கொண்டு வரணும். இப்போ நம்ம ஆரோக்கியமான சத்துள்ள உணவு சாப்பிடும் போதுதான் இந்த குறைபாடுகள் எல்லாம் நீங்கி நம்ம ஆரோக்கியமாக நம்ம குடும்பத்தை பேணி காக்க முடியும். நம்மளை நாம பராமரிச்சுக்கிட்டாதான் தொண்டையும் மனசோட குடும்பத்தோட ஒத்த முதியுமா தொண்டாற்ற முடியும். இப்போ குடும்பத்துல எல்லாரும் நம்ம தொண்டு செய்யறோம்னா அதுக்கு வந்து அவங்க அக்செப்ட் பண்ணணும் இல்லையா? நம்ம நம்ம செய்யறோம், செய்யறதுக்கு அவங்க ஒத்து முடியுமா எல்லா சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ அதுக்கு எல்லாமே ஒத்து வரணும். இப்ப இயற்கை ஒத்து வரணும், சிக்னல் ஒத்து வரணும், இந்த வைஃபை கனெக்ஷன் ஒத்து வரணும், எல்லாமே இருக்கு, இன்டர்நெட் எல்லாமே சரியா வரணும் இல்லையா? இப்போ செல்ஃப் கேர் அப்படிங்கிறது taking care of our physical and emotional and mental wellbeing. நம்மளுடைய உடல், உணர்ச்சி, மனம் இதை எல்லாமே கவனிச்சுக்கணும். அப்போ சுய சுய கவனிப்பு, சுய அக்கறை அப்படிங்கிறது தப்பு கிடையாது. இது நம்மளை கண்டிப்பாக பேணி காத்து அப்பதான் நம்ம மத்தவங்கள நம்ம நல்லபடியா பார்த்துக்கணும். நம்மளுடைய boundaries, saying no when needed and protecting our peace. அதாவது இது வந்து பவுண்டரிஸ் அப்படிங்கிறது எல்லைகள் மட்டும், எல்லைகள்னு நம்ம வச்சுக்கலாம், அளவு முறைன்னு வச்சுக்கலாம். நம்மளுடைய லிமிட்டேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கிட்டு, எனக்கு இந்த உணவு சரியில்லை, எனக்கு உணவு ஒத்து வராதுன்னா அதுக்கும் நோ சொல்லிக்கலாம். எனக்கு இப்ப இந்த நபரோட பேசுறது, நபரோட சேட் பண்றது எனக்கு வந்து மனசுக்கு ஏதோ ஒரு முரண்பாடா இருக்குன்னா அதுக்கு நோ சொல்லலாம். ஓ, அப்ப தேவைப்படும் இடத்தில் நமக்கு வந்து வேண்டாம், இது சரி கிடையாது அப்படிங்கிறத இடத்துல நாம நிக்கிறதுக்கு, நம்மளுடைய எல்லையை வந்து வகுத்துக்கிறதுக்கு, லிமிட்டேஷன்ஸ்ல இருக்கிறதுக்கு நாம பழகிக்கணும். அப்பதான் அது நம்ம அமைதிக்கு பாதுகாப்பாக இருக்கும், நம்ம மனசுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நாம இங்க புரிஞ்சுக்கணும். இப்ப கருணை, கம்பேஷன், நம்மளுடைய எந்த இடத்துல நம்ம வந்து தவறு செய்யும் போது நாம நம்மிடம் ஏதோ ஒண்ணு தப்பு பண்ணிட்டோம், ஒரு ஒரு இமெயில் அனுப்புறதுல ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், அஃபிஷியலாவோ இல்ல பர்சனலாவோ ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு நாம கருணையா இருக்கணும். Being gentle with yourself when you make mistakes அப்படி. அப்ப நாம நம்ம அந்த இடத்துல மென்மையா இருக்க பழகிக்கணும். ஸோ இதெல்லாம் நாம நம்ம மிஸ்டேக் பண்றோன்றதை அக்செப்ட் பண்ணிக்கிறது. அதே சமயத்துல நாம ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு அதை வந்து பெருசா அதை வந்து தம்பட்டம் அடிச்சோ இல்லை அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க பெரும்பாலும். ஓ, அதை நம்ம மென்மையா டீல் பண்ணிக்கணும். இல்ல வேற யாரும் தப்பு பண்ணிட்டாலும் அந்த இடத்துல அவங்களுக்கு குறையா குற்றமா நம்ம பேசாம அந்த இடத்துல அவங்களுக்கு சாஃப்டா ஓகே நடந்து போச்சு பரவாயில்ல, அடுத்த தடவை சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதை சாஃப்டா ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம பழகிக்கணும். குரோத், நம்மளுடைய வளர்ச்சி. Investing in our personal development and learning, நம்மளுடைய தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் கற்றலில் நம்ம முதலீடு செய்யும் பழக்கம் நாம வளர்த்துக்கணும். அப்போ நம்மளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணத்தில் உயர்வாக இருக்கணும், நம்மளுடைய சொற்களில் இனிமையாக இருக்க வேண்டும், செயலில் அங்க அந்த இனிமையும் அன்பும் கருணையும் செயல்ல கடமை உணர்ச்சியாக கர்ம யோகியாக ஒழுக்கம் கடமை ஈகை காத்து வாழறதுக்கு நாம அதை நம்மளுடைய எண்ணங்கள்லையும் சொற்கள்லையும் செயல்கள்லையும் பழக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த செல்ஃப் லவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக யூனிவர்சல் லவ்வாக கண்டிப்பாக மாறும். ஸோ இதுதான் நாம இன்னைக்கு நம்மளுடைய ஈர்ப்பாற்றல் இதன் மூலமாகத்தான் பெருக்க முடியும். நம்ம தனிப்பட்ட தனி மனித ஆரோக்கியம், தனி மனித அமைதி, இந்த ஈர்ப்பாற்றல் மட்டும்தான் நம்மளுடைய ஆழ் மனதில் நாம நல்ல எண்ணங்களை விதைக்க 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 அது விருட்சமாக மலரும். தவறான எண்ணங்கள் விதைத்தோம் அப்படின்னா அது இந்த சமுதாயத்தையே அது வந்து சீர்கேடு சீர்கேடாக மாற்றிடும். ஸோ கொரோனா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அது வந்து வெளியில அலைஞ்சுது, நாம எல்லாம் வீட்டுக்குள்ள ஊரடங்கு உத்தரவுல நாம இருந்தோம். ஸோ இந்த மாதிரி இல்லாம நம்மளுடைய இது எல்லாம் வந்து எதனால என்ன நெகட்டிவ் தாட்ஸோடைய திணிவு தான் இப்படி ஒரு வைரஸ், நெகட்டிவ் வைரஸாக வந்து நமக்கு அமைஞ்சது. ஸோ நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே அலை வடிவுல இந்த பிரபஞ்ச காந்த களத்துல மோதி வந்துகிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் நாம எப்படி சரி பண்ணணும், அந்த அலையக்கத்தை எப்படி மாத்தணும்னா நம்ம ஒருத்தருடைய நல்ல எண்ணங்கள், ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் இதுல நல்ல எண்ணங்களாக இருக்கும் போதுதான் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கக்கூடிய கண்ணாடி மாதிரி, நம்ம கண்ணாடியில நம்ம பிம்பத்தை பார்க்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தை நம்ம எண்ணங்களை தான் நாம பிரதிபலிச்சுக்கிறோம். அலையியக்க தத்துவத்தின் படி மோதுதல், பிரதிபலித்தல், சிதறித்தல், ஊடுருவுதல், இரண்டுக்கும் இடையே ஊடாடி கொண்டிருத்தல்னு மகரிஷி சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி ஒவ்வொருத்தருடைய எண்ணமும் அங்க மோதி பிரதிபலிக்குது. அப்ப நான் நினைச்சேன் நீ செஞ்சுட்டே அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நான் நினைக்கிறதுக்கு மட்டும்தான் தகுதியா இருக்கேன், செயல்படுத்துறதுக்கு அவங்கதான் தகு தகுதியா இருக்காங்க. அப்போ ஏன் அங்க வந்து செயலாகுது அப்படின்னா அப்ப அவங்க அந்த ஃப்ரீக்குவன்சில இருக்காங்க செயல்படுத்துவதற்கு. அப்ப நான் இங்க நினைக்கிறதுக்கு மட்டும்தான் தகுதியா இருக்கேன். அப்ப நான் செயல்படுத்துவதற்கு தகுதியாக இருக்கணும்னா நான் அந்த ஃப்ரீக்குவன்சில இருக்கணும், அந்த செயலுக்கு உண்டான உழைப்பை கொடுக்கணும், அதுக்குண்டான கடமையிலையும் பொறுப்புலையும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க நாம பதிவு செய்யணும். இந்த அளவுல நாம நினைப்பதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஆஹ் நாம உறுதியாக நம்பலாம். எப்ப அப்படின்னா நம்ம மன தூய்மையாக இருக்கும்போது, நம்மளுடைய மன அலைச்சல் விரைவு குறைவாக இருக்கும்போது, அந்த ஒரு எண்ணத்துக்கு திணிவு கொடுக்கும் போது, அதிகாலையில் எழுந்து நம்மளுடைய பயிற்சிகளை முறையாக செய்யும் போதும், அளவு முறை காக்கும் போதும், ஒழுக்கம் கடமை ஈகை அறநெறி வாழ்க்கை வாழும் போதும் கண்டிப்பாக நினைப்பதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி இந்த நல்வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயு, நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.